இன்றைக்கி ஒரு ப்ரேயர் எடுக்க வேண்டும் என்று உணர்த்தப்பட்டேன் அதை நான் எழுதியும் வச்சுருந்தேன் இன்றைக்கி தான் அந்த ப்ரேயரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் யாருடைய ப்ரேயர் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனத்தில் உள்ளதான ஆபரஹாமின் ப்ரேயரை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதிலும் விசேஷமாக இருபத்தி மூணாவது வசனம் ஆபரகாம் சமீபாய் சேர்ந்து துர்மார்கரோட நீதிமானையும் அழிப்பீரோ என்றான் இந்த ப்ரேயரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும் சோதம் அழிவதை பற்றி ஆப்ரஹாம் நமக்கு அந்த இடத்துல ஜெமம் பண்ணுறாரு அதுக்கு முன்னாடி பின்னாடி சில விஷயங்கள் இருக்குது அதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம் அதோடய ஸ்பெஷாலிட்டியை நம்ம பார்க்க போகிறோம் இந்த ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆப்ரஹாமுக்கு இந்த வெளிப்பாடு இல்லை ஆபிரகாமோடு கூட கர்த்தர் வந்து பேசினதுக்கு வேறு காரணங்கள் இருக்குது நான் ரொம்ப ஒவ்வொரு சம்பவத்துக்கு பின்னாடியும் இந்த ஹெவனுடைய மூவை நீங்கள் யோசிக்கணும் அல்லது ஹெவனுடைய மூவை புரிஞ்சிக்கணும் இந்த பிதாவை அறிகிற அறிவு குமாரனை அறிகிற அறிவுலாம் நமக்கு இருக்குது இல்லைங்களா அதை வந்து அதை தெரிஞ்சிக்கிறது தான் இருக்கிறதே ரொம்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்க முடியும் இப்போது சோதம் குமாராவை அழிக்க போகிறாங்க அழிக்க போகும்போது மூன்று புருஷர் வராங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும் தேவனும் ரெண்டு தூதர்களும் வராங்க அப்படி அழிக்க போகிறவங்க நேராக சோதமில் இறங்கி அழிச்சிட வேண்டியது தானே ஏன் அவங்க நேராக மமரையின் சமபூமிக்கு இங்கே வராங்க யாருக்கிட்ட வராங்க ஆபிரஹாம்கிட்ட வராங்க ஆபரகாம் பாட்டுன்னு வீட்டு ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கிறார் நேராக வராங்க ஆபிரஹாம் கூட பேசுகிறாங்க அது மட்டும் இல்லாதபடிக்கு ஆபரகாம் வீட்டில் சாப்பிட்றாங்க பாருங்க ஒருத்தர் அழிக்க போறதுக்கு முன்னாடி உட்காந்து சாவகாசமாக சாப்பிட்றாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு போகும்போது ஆண்டவர் ஒரு வார்த்தையை அவருக்கு சொல்றாரு நான் செய்ய போகிறதை ஆபரகாமுக்கு மறைப்பேனோ ஏன் இந்த வார்த்தையை ஆபரகாம் சொல்லணும் சோதம் அழிய போது ஆபரக்ட்ட ஏன் சொல்லணும் அதுக்கு முன்னாடி ஏன் ஆண்டவர் ஆபரகாம கிட்ட வந்துட்டு போறாரு அப்படின்னு கேட்டால் கர்த்தருடைய எதிர்பார்ப்பு இந்த அழிவில் என்று கூல் கூழ் பண்ண முடியும் உதாரணமாக நான் சொல்றேனே எந்த நேரத்தில் கர்த்தர் வராருன்னு பாருங்களேன் பகலில் உஷ்ணமான வேலையில் அப்படின்னு இருக்கு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் பின்பு கர்த்தர் மமனையின் சமபூமியில் அவனுக்கு தரிசனமானார் அவன் பகலின் உஷ்ண வேலையில் கூடரவாசலில் உட்கார்ந்து இந்த உஷ்ண வேலைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்த்தர் எப்ப வராரோ அந்த நேரம் வந்து அந்த அப்ப நடக்கிற சம்பவம் வந்து கர்த்தருடைய மனநிலையை சொல்லும் உதாரணமா ஏதேனிலே பகலில் குளிர்ச்சியான வேலையில் உலாவும்படி வந்தார் குளிர்ச்சியான வேலையில் வராருன்னா உலாவறத்துக்கு வராரு அழிக்க வரும்போது எப்போ வருவார் உஷ்ண வேலையில் வருவார் அப்போ இது எதை குறிக்கிறது அப்படின்னா தேவனுடைய மனநிலை கருத்தர் கோவமாக இருக்கிற அர்த்தம் அப்போ கோவமாக இருக்கிற தேவன் சோதோமுக்கு நேராக போகாமல் அவர் நேராக எங்கே வராரு ஆபரகாம்கிட்ட வந்துட்டு சோதோமுக்கு போறார் அதனுடைய நோ அதோட நோக்கம் என்ன அர்த்தம் என்ன அப்படின்னா அவ்வளவு கோவத்தில் இருக்கிற தேவன் நேராக போனார்னா அந்த இடத்துல மிகப்பெரியதான அழிவு நடக்கும் அந்த அழிவில் ஒரு சிலர் பேர் காப்பாற்ற வேண்டி இருக்கிறது இப்போ ஆண்டவர் அந்த அழிவில் இருக்கிற கோபத்தை அவனை கொஞ்சம் ஆண்டவரை கூல் பண்ணுறத இவன் பண்ணுவான் யார் ஆபிரகாம் பண்ணுவான் அந்த நம்பிக்கையில் தான் ஆண்டவர் வர்றார் இப்போ மோசை கிட்ட எடுத்துக்கோங்க இஸ்ரோவேல் ஜனங்களை அழிக்க போகிறார் அழிக்க போகிறவர் ஸ்ட்ரெயிட்டாக போய் அவங்கள அழிச்சிட வேண்டியது தானே மோசை கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார் நீ விலகிக்கோ நான் இஸ்ரோவேலையை அழிக்க போகிற என்ன நம்பிக்கை இவன் நினைச்சா உடனே அழிச்சிடலாம்ல அப்போ என்ன நம்பிக்கை நான் மோசை கிட்ட போய் சொல்லுவேன் அவன் என் கோவத்தை தனிச்சிடுவான் சில நேரத்தில் அப்பா பார்த்தீங்கன்னா பையனை அடிக்கிறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட சொல்லுவாரு அவனை அமைதியா இருக்க சொல்லு அவனை பிச்சுருவேன் ஏன் இவன் நேரம் போய் பிச்சிட தானே ஏன் இவங்ககிட்ட சொல்கிறாங்க சொல்றாங்க இவங்க கிட்ட சொன்னால் அவங்க அவங்கள போய் கூல் பண்ணுவாங்க இல்லை இவரை கூல் பண்ணுவாங்க அந்த அழிவு கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அந்த எதிர்பார்ப்பு பல நேரங்களில் நாம் சொல்லுகிறோம் இல்லையா சொப்பனத்தில் கத்துற சில காரியங்களை எனக்கு சொல்றாரு தரிசனமா சில காரியங்கள் எனக்கு காட்டுறாரு அப்படின்னு சொல்கிறோம் ஏன் காட்டுறாரு ஏன் உங்ககிட்ட காட்டணும் நீங்கள் பாருங்கள் ஒரு சிலர் எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க ஆண்டவர் எங்களுக்கு சில வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் அது எதுக்கு சொன்னார் ஏன் சொன்னார் தெரியாது அவர் சொன்ன மாதிரியே நடந்துச்சு அப்படிம்பாங்க அவர் ஏன் உங்ககிட்ட சொன்னார் தெரியுமா உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் அதுக்காக ஜோம் பண்ணுவீங்க அந்த கோபத்தை தணிக்க வைக்கிறதுக்கு உங்களால் முடியும் பரலோகம் உங்களை நம்புச்சு நீங்கள் யாராக வேணால் இருக்கலாம் நீங்கள் நினைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க பெரிய பெரிய ஊழியர்காரங்கிட்ட தான் ஆண்டவர் பேசுவார் பெரிய பெரிய தீர்க்க தரிசிக்க தான் வெளிப்படுத்துவார் நான் சொல்லுவேன் பெரிய தீர்க்கதரிசிகளுக்கு இந்த காலத்தில் வெளிப்படுத்தாததை பெரிய பெரிய ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்தாததை சாமானியர்கள் உங்களுக்கு கத்தர் வெளிப்படுத்துகிறார் ஏன் தெரியுமா உங்களுக்கு ஆவியில் எளிமை இருக்கிறது கத்த நீங்க காத்திருக்கிறீங்க பயத்தோட காத்திருக்கிறீங்க தான் கத்தர் பேசுவார் இன்னைக்கு ஒரு சிலருக்கு நான் தீர்க்கதரிசி எங்கிட்ட கத்தர் பேசுவாருங்கிற பெருமை வந்துருச்சனால கத்தர் பேச மாட்டார் நீங்க ஆண்டவர் உங்ககிட்ட வெளிப்பாடு கொடுக்குறாரு நிறைய பேர் சமீபத்தில் கூட ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க அண்ணன் ஆண்டவர் எனக்கு சில காரியங்களை காட்டினாரு அதை பார்த்த உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன் ஏன் ஆண்டவர் அதை காட்டுறாரு அது ஒரு அழிவப்பு சம்மந்தப்பட்டது ஏன் உங்ககிட்ட காட்டுறாரு உங்ககிட்ட சொன்னா நீ ஜோம் பண்ணுவேன்னு உன் மேலே உள்ள ஒரு நம்பிக்கையில் கத்தர் காட்டுறாரு ஏன் என்னுடைய கோவத்தை நீ குறைப்ப என்னுடைய கோவத்தை கொஞ்சம் கூல் பண்ணுவ ஏன் அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கர்த்தருடைய கிருபை பெருகும் ஆண்டவருக்கு அழிக்கணுங்கிறது நோக்கம் இல்லை ஆண்டவருக்கு அவங்களை காப்பாற்றணுங்கிறதான் நோக்கம் சிலரை காப்பாற்றவே முடியாத இடத்துக்கு போயிடும் சோதகம் போயிருச்சு சரி இவங்களை அந் அந்த அடி அடிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் அதாவது சில வசனங்களை பார்க்குறோம்ல அவர் மட்டமாய் தண்டித்து அப்படின்னு அந்த மட்டமாய் தண்டிக்கிற இடத்துக்காவது என்னை இவன் மாற்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வர்றார் இப்போ ஆபரகாம்கிட்ட வந்து சொல்கிறார் ஆபரகம் பாருங்க ஆபரகம் இவன் பேர் பட்டவன் பாருங்கள் இப்போ அங்கே பிரிஞ்சு போனவன் யாரு சோதம்குள்ளே இருக்கிறவன் யார் லோத்து என்ன செஞ்சுட்டு போயிருக்கிறான் வாக்குவாதம் பண்ணிட்டு போயிருக்கிறான் இந்த வாக்குவாதம் பண்ணிட்டு போன லோத்து அங்கே இருக்கிறான் இதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடக்குது என்னது பிரிஞ்சு போன பிறகு சோதோமை அவங்ககிட்ட இருந்தது எல்லாத்தையும் சில ராஜாக்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படி எடுத்துக்கிட்டு போன போது ஆபரகம் போய் சண்டை போட்டு மீட்டு கொண்டு வந்து திருப்பி கொடுக்குறாரு சோதரராம்ஜா கிட்டே கொடுத்துட்றாரு இப்பவும் லோத்து திரும்பி ஆபரகமோட வரல எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருப்பி சோதோமுக்கே போயிட்டார் இப்போ ஆபிரகாமுக்கு எப்படி இருக்கும் நீ என்னை விட்டு பிரிஞ்சு போன நீ அங்கே போய் இருக்கிற இப்போ நீ எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு போயிட்ட சரி பரவாயில்ல விடு நீ அப்படியே போட்ட ராஜா கிட்ட நாசமாக போடணும்னு விடலை அப்பையும் போய் மீட்டு கொண்டு வந்து கொடுத்தான் இப்போ அதுக்கப்புறம் லோத்துக்கு இவருக்கும் காண்டாக்டே இல்லை இப்போ என்ன நடக்குது சோதம் பெரிய அழிவு அழிய போகுது இப்போ ஆண்டவர் சொல்றாரு சோதமாக அழிக்க போகிறேன் நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துல பார்த்தோம் யோபுவின் நண்பர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு நீங்கள் நிதானமாக பேசலை யோபு ஜோமன்னா நான் உங்களை மன்னிப்பேங்கிறாரு கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார் யோபுவோடைய முகம் வேறுபடுதா நண்பர்கள் மேலே கோபப்படுறானான்னு பார்க்குறாரு அதே தான் இங்கேயும் இதே சோதம் அழிய போதுன்னு இருதயம் எப்படி இருக்கிறது கத்தர் பாக்குறார் அதுதான் மிக முக்கியம் இந்த காலை வேலையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா சில நேரத்துல அழிவை கத்தர் உனக்கு காட்டுவார் காரணம் என்ன தெரியுமா நீ சந்தோஷப்படுறியா அவனுக்காக தான் கத்தர் காட்டுறாரு பல நேரங்கள நாம என்ன சொல்லுவோம் தெரியுமா கர்த்தர் அவன் அழிவை எனக்கு காட்டினாரு எனக்கு பண்ணத எனக்கு விரோதமா அவன் செஞ்சத கர்த்தர் அவன் அழிய போறத காட்டுறாரு கர்த்தர் வந்து அவனை அழிக்க போகிறாருன்னு சந்தோஷமா சொல்லுவோம் நம்ம இல்ல கர்த்தர் அதுக்கு உனக்கு காட்டலை கர்த்தர் உன்னுடைய ஆசிர்வதிக்கிறதுக்கு உன் இருதயம் எப்பேற்பட்டதாக இருக்குன்னு பார்க்கறார் அவருக்கேற்ற இருதயம் உங்ககிட்ட இருக்குதான்னு கர்த்தர் பார்க்குறாரு அவரு கேட்ட இருதயம் மீது எனக்கு விரோதமாய் ஜனங்கள் என்ன பாவம் செய்தாலும் எந்த நிமிஷத்திலும் அதை நான் மன்னிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறேன் நான் தான் நியாயப்பிரமாணம் எழுதி கொடுத்தேன் நான் தான் கல்லறியை சொன்னேன் நான் தான் கொல்ல சொன்னேன் இப்போ அதே கல்லறிஞ்சு நியாயப்பிரமாணத்தின்படி என் காலுகிட்ட வந்து நிற்கிற விவச்சாரியை நான் காப்பாற்றதான் விரும்புகிறேன் ஒழியை அழிக்க விரும்பலை அந்த தேவன் இன்னைக்கு அந்த மனசு உங்களுக்கு எனக்கு இருக்குதான்னு பார்க்குறார் இப்போ ஆப்ரஹாம் முகத்தை பார்க்குறார் ஆபிரகாம் என்ன பண்ணுவான் வசனம் சொல்லுது ஆண்டவரே அங்கே இருக்கிற துன்மார்க்கரோடு சேர்த்து நீதிமானையும் அழிப்பீரோ எப்படிங்க அந்த வார்த்தை அவனால் சொல்ல முடியும் தனக்கு விரோதமாக சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தன் போகிறான் பிரிச்சுக்கிட்டு போகிறான் சொத்தை பிரிச்சுக்கிட்டு போகிறான் அவனை பார்த்து இவன் சொல்கிறான் நீதிமானையும் சேர்த்து அழிப்பிறோ ஏ என்னை விட்டு அவன் போனாலும் அவன் நீதிமான் எப்படி சொல்கிறீங்க வசனமே சொல்லுது லூக்கால இயேசுவே சொல்கிறாரு நீதிமான் ஆகிய நோத்துவின் நாட்களிலே அப்போ லோத்து யார் நீதிமான் சண்டை போட்டு போனாலும் அவன் ஒரு நீதிமான் பிரிச்சுக்கிட்டு போனாலும் அவன் ஒரு நீதிமான் ஆண்டவர் நினைக்கிறாரு லோத்து நீதிமான் அது அவருக்கு தெரியுது ஆனால் ஆபரகாமுக்கு எப்படி தெரியும் ஆபரகாமுக்கு தெரியும் அவன் ஏதோ ஒரு சூழ்நிலை எங்கிட்ட சண்டை போட்டு போனான் ஆனால் உண்மையிலே அவன் ரொம்ப நல்லவன் இதை உங்களால் என்னால் சொல்ல முடியுமா அவன் சொல்கிறான் பாருங்கள் ஆண்டவர் துன்மார்க்கரோடு சேர்த்து நீதிமானையும் சங்கரிப்பது உனக்கு தூரமாக இருப்பதாக நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உனக்கு தூரமாக இருப்பதாக அப்போ தெளிவாக ஜோ பண்ணுறான் ஆண்டவரே அவன் ஒரு நீதிமான் அவனை தயவு செஞ்சு கொஞ்சம் பிரித்து பாருங்கள் எல்லோருடையும் சேர்த்து மொத்தமாக அழிக்கும் போது அழிச்சிடாதீங்க சில நேரத்தில் அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது எல்லாரையும் பாபிலுடன் தூக்கிட்டு போகும்போது தானியலையும் தூக்கிட்டு போகிறாங்க முரத்தை கையும் தூக்கிட்டு போகிறாங்க அவங்களாம் நீதிமான்கள் தூக்கிட்டு போகிறாங்க ஆனாலும் கத்தர் காப்பாத்தினார் துன்மார்க்குடைய அழிவை கத்தர் பார்க்காதவர் நீதிமான அழிவையும் பார்க்க மாட்டார் அதெல்லாம் உண்மை தான் ஆனால் அவனோட ஜபம் பாருங்கள் ஆண்டவரே அந்த நீதிமானம் கொஞ்சம் காப்பாத்தி இதுதான் ஓ வாயிலும் என் வாயிலும் இருக்க வேண்டியதான ப்ரேயர் நம்ம எப்படி ஜோம் பண்ணணும் தெரியுமா ஒரு வேளை நம்மகிட்ட சண்டை போட்டவங்களா இருக்கட்டும் நம்மளை எப்படி பிரிஞ்சு போனவங்களா இருக்கட்டும் சபையை உடச்சிக்கிட்டு போனவங்களா இருக்கட்டும் அப்படிப்பட்டவங்க போனால் அவங்களுக்காக ஜோம் பண்ணணும் நீங்கள் ஒருவேளை அவங்க பிரச்சனையில் இருக்கிறாங்களா ஓடி போய் அவங்களுக்கு உதவி செய்யணும் அவங்களுக்காக நீங்கள் ஜோம் பண்ணணும் அவன் அழிவை பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது அவன் நாசமாகட்டும்னு நினைக்கவே கூடாது ஒரு புறஜாதியாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் இன்னைய வரைக்கும் என்னால் மறக்க முடியாது நான் சில இடங்களில் அதை சொல்லியும் இருக்கிறேன் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வேலையை செய்தார்கள் ஒரு பிஸ்னஸ் நடத்தினாங்க அதில் ஒருத்தர் முதலாளி அவர்கிட்ட ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் ஒரு நாள் அந்த கூட வேலை பார்த்துட்டு இருந்தார் அவர் கீ பர்சன் அவர் இல்லாட்டி அந்த பிஸ்னஸ் நடக்காதுங்கிற மாதிரி சீஃப் அவர் ஒரு நாள் வந்தார் நான் போகிறேன் தனியாக பிஸ்னஸ் தொடங்க போகிறேன் இவருக்கு ஷாக் ஆகிடுச்சி என்ப்பா இந்த பிஸ்னஸில் நீ தான் கீ பேர்சன் நீ போனால் எப்படிப்பா இல்லை நான் போகிறேன் தனியாக போகிறேன் இவர் சரி பரவாயில்ல நீ போகிற போயிட்டு வாப்பா அனுப்புறார் போகிறவர் சும்மா போகலை இவர் கூட இருந்தால் அந்த ஆஃபீஸில் இருந்த மிக முக்கியமான கீ எல்லாம் கூட்டிகிட்டு போய்ட்டார் போயிட்டு ஒரு தனியாக ஆர்கனைசேஷன் ஒன்று ஆரம்பிச்சிட்டார் நாங்கள் அவர்கிட்ட பர்சனலாக பேசும்போது அவர் எங்ககிட்ட புலமனார் என்ன சொன்னார் தெரியுமா அவன் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டான் பாருங்கள் நான் அவன் போனதை கூட மன்னிச்சுட்டேன் என்கிட்ட இருந்த ஆட்களையும் கூட்டிகிட்டு போயிட்டான் நான் இப்போ கை உடஞ்சா மாதிரி நிற்கிறேன் இப்போ எனக்கு வேறு வழி இல்லை நான் இப்போ ஆட்களை தேடி அலையிறேன்னு சொல்லி அவ்வளோ புலம்புனார் ஆனால் எங்கே பிஸ்னஸ் தெரியுமா இவர் தொடங்கின இடத்துல இருந்து அதே கீப் ஏரியாவிலேயே இன்னொரு இடத்துல பிஸ்னஸ் அது வேறு சொன்னார் பாருங்க இவர் நான் தொடங்கின இடத்துலையே நான் இப்போ இருபது வருஷமாக நடத்துகிறேன் இப்போ அங்கே வச்சு பக்கத்துலேயே வச்சு நடத்துகிறாரு இந்த மாதிரி ஒரு துரோகியை நீங்கள் பார்த்துருக்க முடியுமா அப்படிலாம் புலம்புனார் ஒன்று ரெண்டு வருஷம் அப்படி நடந்துகிட்டே இருந்துச்சு திடீர்னு ஒரு நாள் அந்த பிரிஞ்சுக்கிட்டு போய் அந்த ஆர்கனைசேஷன் தொடங்கின மனுஷனுடைய ஆஃபீஸில் எலக்ட்ரிக்கல் ஒயர் ஷார்ட் ஆச்சு ஷார்ட் ஆகி மொத்த ஆஃபீஸும் எரிஞ்சிச்சு அது ஒரு மிகப்பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் எரிஞ்சது மாத்திரமல்ல அது பக்கத்தில் கொஞ்சம் டென்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க எல்லா டென்ட்டும் பத்தி எரியுது எரியும் போது இந்த ஒரு பத்து ஆஃபீஸ் தள்ளி தான் இவருடையது அந்த ஓனருடையது அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க ஆஃபீஸ் பத்தி எரியுது ஷார்ட் ஆயிருச்சான்னு நான் அப்பொழுது அந்த ஓனரோட உட்காந்து பேசி இருக்கிறேன் அந்த ஓனர் ஐயோன்னு கத்திக்கிட்டு தங்கிட்டருந்து பிரிச்சுக்கிட்டு போன துரோகம் பண்ண ஒரு மனுஷன் அவன் தன்னுடைய ஆட்களை கூட்டிக் கொண்டு போய்விட்டான் இவர் ஐயோன்னு கத்திக்கிட்டு ஓடுறாரு இறங்கி அவ்வளோ பெரிய மனுஷன் ரோட்டில் ஓடுறாரு அவன் நினச்சா ஒரு வண்டி கூட எடுத்துகிட்டு போகலாம் அந்த நடு ரோட்டில் ஓடி போய் அங்கே எல்லோரும் தண்ணியை தூக்கி ஊற்றிட்டா என்னமோ பணகிறாங்க இவரும் தண்ணியை தூக்கி ஊற்றுறாரு மண்ணை போட்டு அடிக்கிறாரு எல்லாத்தையும் அணைக்கிற வரைக்கும் கூட நிற்கிறாரு நானும் இவர் பின்னாடியே ஓடினேன் போய் பார்க்குறேன் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் ஆனால் ஏன்னா அந்த மனுஷனை பார்க்குறேன் அவர் பண்ண துரோகம் கொஞ்சம் கூட அவர் மைண்டில் இல்லை அவர் இப்படி பண்ணிட்டாருங்கிறதான ஒரு வேகம் இல்லை ஐயோயோ இப்படி நடக்குதன்னு சொல்லி கூட நின்று கடைசியாக சொன்னார் வரும்போது அவன் அந்த ஆஃபீஸ் தொடங்குன பிரிச்சுட்டு போன மனுஷன் வயிற்றுல வாங்கி அடிச்சுட்டு அழுவுறாரு எல்லாம் எரிஞ்சு போச்சு எதுவுமே இன்சூரன்ஸ் பண்ணல எல்லாமே அறிஞ்சு போச்சு அழுகுறாரு அப்போ இந்த மனுஷன் சொல்கிறாரு கிட்டே போயிட்டு கவலைப்படாதப்பா நம்ம நான் சிலர்கிட்ட சொல்கிறேன் நம்ம திருப்பி கட்டி எழுப்பிடலாம்பா நீ ஒன்றும் பயப்படாத கொடுக்குறாங்க கொடுக்கல வேற வார்த்தை அந்த நேரத்தில் ஆறுதலாய் சொல்லுவதற்கு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அந்த மனுஷன் வரும்போது சொன்னார் ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா இப்படிலாம் நடந்துட்டா ரொம்ப கஷ்டங்க அவன் ரொம்ப நல்லவன் அவர் சொல்கிறாரு அவர் ரொம்ப நல்லவன் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை விட்டு பிரிஞ்சுட்டான் ஆனால் அவன் ரொம்ப நல்லவன் அவனுக்கு இதெல்லாம் நடந்திருக்கக்கூடாது ஒரு புறஜாதி எனக்கு தேவனை அறியாத மனுஷனுக்கு இருக்கக்கூடியதான இருதயம் இன்னைக்கு ஆவிக்குரியவர்கள்னு சொல்கிறோம் தேவனை அறிந்தவர்கள்னு சொல்கிறோம் தேவன் நாங்கள் அந்நிய பாஷை பேசுகிறோம்னு சொல்கிறோம் எப்படி அவன் சொந்தக்கார நண்பர்களை அழிய வேணும்னு நிஜம் பண்ணுறேன் அவனுக்கு ஒரு கஷ்டம் நடக்கும் போது அவன் அழிவில் எப்படி உன்னால் சந்தோஷப்பட முடியுது அவனுடைய அழிவை பார்த்து எப்படி அதுக்கு நீ வந்து உரிமை கொண்டாட முடியுது என்ன பண்ணதுக்கு தான் அவன் அழிகிறான் என்ன பண்ணதுக்கு தான் அவன் செத்தான்னு எப்படி சொல்ல முடியுது இல்லைங்க இது தப்பான ஜபம் ஒருத்தன் அழியும் போது அந்த அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது அதற்கு மாறாக நீ தேவனிடத்தில் போய் மன்றாட வேண்டும் ஆண்டவர்கிட்ட கேட்கணும் யோசித்து பாருங்கள் நீ நானும் துன்மார்க்கனா இருந்தபோது கர்த்தர் உனக்காகவும் எனக்காகவும் வேண்டுதல் செய்தனால தான் நாம் இன்னைக்கு இருக்கிறோம் நான் தைரியமாய் சொல்லுவேன் நான் துன்மார்க்கனாய் இருந்தபோது எனக்கென்று என் நண்பன் ஜெபித்த ஜெபம் அவன் ஜோம் பண்ணி அவன் என்கிட்ட ஆண்டவரை பற்றி சொல்லும் போது சொன்னான் ரொம்ப நாள் நான் உனக்காக ஜோம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் உங்ககிட்ட ஆண்டவரை பற்றி சொல்லணுன்றதுக்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பத்துக்காக ஆண்டவர்கிட்ட ஜோம் பண்ணேன் அவன் என்றைக்கோ பண்ண ஜெவம் ஒரு துன்மார்க்கனை ஊழியக்காரனை மாற்றி வைத்திருக்கிறார் நம்ம துன்மார்க்கேன் நம்ம கெட்டவன் சொல்லி நமக்கு எனக்கு விரோதமாக பண்ணான்னு சொல்லி நீ என்றைக்கி ஒருத்தனை அழிவுக்கு ஜோ பண்ணுறியோ உன் இருதயத்தை பார்க்குறாரு உன் முகத்தை பார்க்குறாரு அதுவும் உனக்கு விரோதமாக செஞ்சவங்களை நீ ஆசீர்வதிக்க ட்ரை பண்ணு உனக்கு விரோதமாக ஏதாவது அழிவு செஞ்சு பிரிச்சுக்கிட்டு போனவங்கள ஆசீர்வதிக்க ஜோமன் பண்ணு ஆண்டவரை அவன் அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஜோமன் நீ உன்னால் உதவி செய்ய முடியாமல் இருக்கலாம் ஒருவேளை உனக்கு அந்த அளவுக்கு பெரிய மனசு இருக்கலாமல் ஒருவேளை நீ கஷ்டப்படுறனா கூட இருக்கலாம் ஆனால் இன்னொருத்தருடைய அழிவில் நீ சந்தோஷப்படக்கூடாது அவன் அழியணும்னு நீ ஜோம் பண்ணவே கூடாது இப்போ யோசித்து பாருங்களேன் ஆபரகாமுக்கு ஒரு எண்ணம் என்ன என்ன தெரியுமா லோத்து மனைவி ரெண்டு பிள்ளைகள் இன்னும் வேலைக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பத்து பேராவது அங்கே இருப்பாங்க ஸோ அந்த லோத்துவின் நிமித்தம் அந்த குடும்பம் காப்பாற்றப்படும் ஏன்னா நோவாவின் நிமித்தம் அவன் குடும்பம் காப்பாற்றப்பட்டதாக வசனத்தில் இருக்கு லோத்துவின் நிமித்தம் அவன் குடும்பம் காப்பாற்றப்படும் ஒரு பத்து பேராவது அங்கே இருப்பாங்கன்ட்டு ஒரு எதிர்பார்ப்பில் அவன் பத்து பேருக்கு ஜாப் பண்ணுறான் ஆண்டவரே ஒரு பத்து பேர் இருந்தால் நீர் அதை காப்பாற்றுவீரோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்காக சொல்கிறாரு பத்து பேர் இருந்தால் காப்பாற்றுவோம்ப்பா அப்படின்ட்டு போயிட்டார் ஆனால் நடந்தது என்ன தெரியுமா அங்கே இருந்த ஒரே ஒருத்தர் நீதிமான் யாருன்னா அவன் மட்டும்தான் அந்த ஒரே ஒரு நீதிமான் தான் இருந்தான் நான் பல நேரங்களில் ஆபரகாம் ஜபம் ஃபெயிலியரோ ஆபிரகாம் பத்து பேருக்கு தானே ஜபம் பண்ணார் ஆனால் அங்கே ஒரு நீதிமான் தானே இருக்கிறான் இப்போ லோத்து காப்பாற்றப்பட்டது எதனால் அப்படின்னு போது முன்னாடியே ஆபரகாம் ஜபம் பண்ணுறான் பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை ஐம்பது நீதிமான்கள் இருக்கும்பொழுது அந்த ஐம்பது ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ துர்மான்களோடு நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாக இருப்பதாக ஆபரகாமுக்கு தான் பத்து கர்த்தருக்கு ஒரு நீதிமானும் நீதிமான் தான் ஒரு நீதிமான் சாகுறதை கூட கத்தர் விரும்ப மாட்டார் இன்றைக்கி ஆண்டவன் நம்ம கொடுக்குற ஒரு வாக்கு தத்தம் ஒரு வேளை உன்னை சுற்றி மொத்த பேர் அழிஞ்சாலும் உனக்காக ஜெபிக்கிறவங்க யாராவது ஒருத்தரை கத்தரை எழுப்பியிருப்பார் அவங்க உனக்கு ஜோ பண்ணுவாங்க அவங்க ஜோம் பண்ணனால்தான் நாம் இன்னைக்கு நீதிமானாக இயேசு ரத்தத்தில் கழுவப்பட்டோம் அதே மாதிரி நாம் யாருக்காவது ஜபம் பண்ணும் போது ஆண்டவர் அநேக நீதிமான்களை காப்பாற்றுவதற்கு வல்லமை இருக்கிறார் நம்முடைய ஜபம் ரொம்ப முக்கியம் அதுவும் யாருக்காக நம்ம விட்டு பிரிந்து போனவர்களுக்காக நம்மோடு கூட வாக்குவாதம் பண்ணவர்களுக்காக அவர்களுக்கு நாம் நன்மை செய்தோம் அவன் ராஜாக்கள் போன போனபோது திரும்பி போய் காப்பாற்றி கொடுக்குறான் நன்மை செய்தோம் ஆனாலும் மீண்டும் நம்ம இடத்துல வரல நம்மளை திரும்பி பார்க்கல இருந்துட்டு போட்டோம் எப்படி வேணா இருக்கட்டும் ஆனால் நம்முடைய நல்ல குணம் மாறாதிருப்பதாக நம்முடைய ஆண்டவர் கொடுத்த யூனிக் குணம் மாறாதிருப்பதாக அவங்களுக்காக ஜபிக்க வேண்டியது நம்முடைய கடவை ஆபரகாமின் ஜபம் ஒரு நீதிமானை மாத்திரமல்ல ஒரு ரூத்து அதிலிருந்து உருவாவதற்கு காரணமாக இருந்தது ரூத்து மட்டுமல்ல அந்த ரூத்தின் மூலமாக இயேசு கிறிஸ்து தாவீது இயேசு எல்லாரும் வந்தாங்க அந்த ஒரு ஜபம் இயேசுவின் வம்சத்துக்கு பிரயோஜனமாக இருந்த ஜபம் நீங்கள் காப்பாற்றுகிற ஒரு நீதிமானின் நிமித்தம் அநேகர் ஆண்டோருக்குள்ளே வருவதற்கு ரட்சிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும் நம்முடைய ஜபம் எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக துன்மார்க்கரோடு கூடு நீதிமன் அழியாதபடி ஜபிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு நம்ம ஜோமன்வோமா சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் எங்களுக்கு விரோதமாய் பேசினவர்கள் எங்களுக்கு விரோதமாக அண்டவரே கரங்களை நீட்டினவர்கள் நாங்கள் அழிய வேண்டுமென்று நினைத்தவர்கள் எங்களோடு கூட வாக்குவாதம் பண்ணினவர்கள் எங்களோடு கூட சொத்துக்களை பிரித்து கொண்டு போனவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் ஆண்டவரை அவர்களுடைய தாழ்வில் அவர்கள் நிலைமை மோசமாக இருக்கும்போது அதை குறித்து சந்தோஷப்படுகிற ஒரு கொடுமையான இருதயம் எங்களுக்கு வராதிருப்பதாக ஆண்டவரே அதை பார்த்து அதற்காக ஜெபிக்கிற ஒரு இருதயம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே தாவிது வேதனைப்பட்டு போகும்போது அவனை பார்த்து ஏலடமாய் பேசின சீமேயின் இருதயம் எங்களுக்கு வராதிருப்பதாக அண்டவரே யோபுவோடு கூடு தன் தலையிலே புழுதியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்து கொண்ட அந்த நண்பர்களுடைய இருதயம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே நாங்கள் எப்பொழுதும் எங்களை விட்டு போனவர்களாக இருந்தாலும் எங்களுக்கு விரோதமாய் பேசினவராயிருந்தார்கள் அவர்களுக்காக ஜபிக்கிறவர்களாய் மாற உம்முடைய இருதயம் எங்களுக்கு வர கத்தர் கிருபை பாராட்டும் ஆசுர்வதையும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன்